எல்லோருக்கும் வணக்கம்.
தோழர்களுக்கு வணக்கம். இன்று காலை பழனி நகர காவல் நிலையத்தில் திண்டுக்கல் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் கனகராஜ் அவர்கள் ஒரு பொய்யான செய்தியை பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கின்றார். அதாவது தமிழ் புலிகள் கட்சியின் தோழர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தோழர்களும் பிசிஆர் வழக்கு போட சொல்லி காவல்துறையை கட்டாயப்படுத்துவதாகவும் அந்த பகுதிகளில் தீண்டாமை வன்கொடுமை நடைபெறுவதே இல்லை என்றும் இதை தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை கொண்டு ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஒரு தவறு சொல்லுகின்ற அதே ஆணையத்தை அமைத்து பழனி பகுதிகளில் தீண்டாமை கொடுமைகள் நடைபெறும் பகுதி கிராமங்களை கண்டறிந்து தலித் பட்டியலின மக்கள் எத்தனை கோயிலுக்குள் நுழைய விடாமல் தடுத்திருக்கின்றார்கள், எத்தனை கடைகளில் சலூன் கடைகளில் முடித்திருத்தம் செய்ய அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றார்கள், சுடுகாட்டில் பிணங்களை புதைக்க மறுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற புள்ளி விவரங்களை அதே ஆணையத்தின் மூலியமாக கண்டறிந்து உங்களுடைய சாதி உச்சத்தின் முகத்திரையை கிழிப்பதே தமிழ் புலிகள் கட்சியின் வேலையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேலையும். இதேபோல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டியலின மக்களின் தீண்டாமை வன்கொடுமைக்கு எதிரான எத்தனை புகார்கள் உள்ளன, மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தீண்டாமை வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட புகார்கள் எத்தனை உள்ளன என்ற புள்ளி விவரங்களை அறியாமல் கனகராஜ் அவர்கள்
தவறான மக்களுக்கு பரப்பும்
தவறான செய்தியை பத்திரிகையாளரை சந்தித்து பொதுமக்களுக்கு பரப்பி வருகின்றார். இந்த சாதிய வன்ம புத்தியை, பாசிச புத்தியை அடிவேரோடு வீழ்த்துவதே தமிழ் புலிகள் கட்சியின் லட்சியமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் லட்சியமும். தொடர்ந்து இதுபோல் தமிழ் புலிகள் கட்சியின் தோழர்கள் மீதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தோழர்கள் மீதும் கனகராஜ் அவர்கள் பொய்யான பரப்புரையை செய்து கொண்டிருந்தால் அவரை கண்டித்து வீரியமான போராட்டங்கள் நடத்தி அவர் மீது வழக்கு தொடுத்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கைது செய்யும் வரை தமிழ் புலிகள் கட்சியும் ஓயாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஓயாது என்று இந்த நேரத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.